டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம் திடீரென்று நஷ்டத்தை நோக்கி செல்ல தொடங்குகிறது. நஷ்டம் என்று சொன்னால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் அது நஷ்டத்தை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனத்தின் உரிமையாளரினால் இந்த நஷ்டத்தை எவ்வாறு நிறுத்துவது, எவ்வாறு மீண்டும் லாபத்தை நோக்கி தன்னுடைய நிறுவனத்தை கொண்டு செல்வது என்று சொல்லி முடிவெடுக்க முடியவில்லை. அத்தனை விரைவாக அங்கே நஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைத்து பார்க்கின்றார், ஒவ்வொரு தந்திரங்களை எல்லாம் செய்து பார்க்கின்றார். அவரால் தன்னுடைய நிறுவனத்தை காப்பாற்ற முடியவில்லை. இறுதியாக அந்த நிறுவனம் முழுமையாக நஷ்டமடைந்து அதனை மூட வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இப்பொழுது பணியாளர்கள் எல்லோரும் தங்கள் தங்கள் பாட்டில் சென்று விட்டார்கள். ஒவ்வொரு இடங்களிலே பலர் வேலைகளுக்கும் சேர்ந்து விட்டார்கள். சிலர் இன்னும் வேலை கிடைக்காமல் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் மனமுடைந்து போய்விட்டார். கிட்டத்தட்ட அவருக்கு 100 கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. 100 கோடி ரூபாய் நஷ்டத்தை இனி எவ்வாறு என்னால் ஈடு செய்ய முடியும்? எனக்கோ இப்பொழுது 50 வயதை தாண்டி விட்டது. இனி என்னால் ஒரு 100 கோடி ரூபாயை உழைப்பதென்பதோ இன்னும் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிப்பதென்பதோ முடியாத காரியம். இனி என்ன செய்வது என்று சொல்லி இவர் மனமுடைந்து போய்விட்டார். இந்த மனமுடைந்த மனிதன் ஒரு நாள் மாலை வேளையிலே ஒரு பூங்கா ஒன்றிலே ஒரு மரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறார். மிக சோகமாக அமர்ந்திருக்கிறார். தற்கொலை என்கின்ற முடிவை நான் ஏன் எடுக்கக்கூடாது என்று கூட அவர் யோசிக்கின்றார். அந்த அளவிற்கு மன நெருக்கடி அவர். இவ்வாறாக அமர்ந்திருக்கும் பொழுது, அவர் அமர்ந்திருக்கும் போது அந்த பூங்காவிலே ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒரு மனிதன் வருகின்றார். பார்ப்பதற்கு மிகவும் கம்பீரமாக இருக்கின்றார். ஒரு பெரிய பணியிலே இருந்து அவர் ஓய்வு பெற்றிருக்க வேண்டும் என்கின்ற தோற்றம். இந்த தோளிலே ஒரு பேக் ஒன்று கொழுவியிருக்கிறார், கைப்பையை கொழுவியிருக்கிறார். வந்ததும் இந்த மனிதனின் பக்கத்திலே மிக சகஜமாக அமர்ந்திருந்து உரையாடுகிறார். நீங்கள் ஏதோ யோசித்து கவலைப்படுவது போல இருக்கின்றது, என்ன நடந்தது என்று கேட்கிறார். உடனே இந்த மனிதன் தன்னுடைய இந்த மன குமுறலை யாருக்காவது சொல்ல வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த மனிதன் தன்னுடைய நிறுவனம் நஷ்டமடைந்த கதையை சொல்கிறார். சொன்னதும் அந்த மனிதன், அந்த பெரியவர் கேட்கின்றார், எவ்வளவு பணம் உனக்கு நஷ்டம்? கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் எனக்கு நஷ்டம் சொல்லி சொல்கிறார். சொன்னதும் இந்த பெரியவர் கேட்கின்றார், நான் உனக்கு இன்னும் 1 கோடி அதிகமாக 101 கோடி கடனாக தருகின்றேன். எனக்கு நீ அந்த பணத்துக்கு வட்டி தர வேண்டாம், எந்த விதமான ஒரு பொறுப்பும் இப்பொழுது எனக்கு தர வேண்டாம். நான் உன்னை நம்பி 101 கோடி ரூபாய் தருகின்றேன். நீ உன்னுடைய நிறுவனத்தை மீண்டும் வெற்றி பாதைக்கு இட்டு செல்ல வேண்டும். உன்னால் அது முடியுமா? 100 கோடி நட்டப்பட்டதால் தான் நீ இப்பொழுது மனமுடைந்து அமர்ந்திருக்கின்றாய். நான் 101 கோடி தருவேனாக இருந்தால் உன்னுடைய நிறுவனத்தை உன்னால் வெற்றி பாதைக்கு இட்டு செல்ல முடியுமா என்று கேட்டது வந்த மனிதன் சொல்கிறான், நிச்சயமாக முடியும். 100 கோடியை என்னால் நீ உழைக்க முடியாது என்றுதான் நான் பயந்து போய் மனமுடைந்து போய் இருக்கின்றேன். எனக்கு நீங்கள் 101 கோடி தருவீர்களாக இருந்தால் நிச்சயமாக என்னால் நிறுவனத்தை வெற்றி பாதைக்கு. உடனே அந்த பெரியவர் தன்னுடைய கைப்பையிலே இருந்து அந்த காசோலை புத்தகத்தை எடுத்து 101 கோடி ரூபாய்க்கு செக் எழுதி கையொப்பமிட்டு, காசோலையை எழுதி கையொப்பமிட்டு கிழித்து இந்த மனிதனிடம் கொடுத்தார். சரியாக ஒரு வருடம் கழித்து நான் இந்த இடத்துக்கு வருவேன், நீயும் வர வேண்டும், என்னுடைய 101 கோடி ரூபாயை நீ திருப்பி தந்து விட வேண்டும், அந்த நேரத்திலே என்னுடைய நிறுவனம் என்ன நிலையில் இருக்கிறது என்பதையும் எனக்கு சொல்ல வேண்டும் என்று அந்த பெரியவர் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்றார். இந்த மனிதனால் நம்ப முடியவில்லை. 101 கோடி ரூபாயை ஒருவர் இவ்வாறு இலகுவாக தந்துவிட்டு போவார். ஆனாலும் நம்பியே ஆக வேண்டும். அந்த பெரியவரின் தோற்றம், அவரது நடை உடை பாவனை, அவரது பேச்சு எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய பணக்காரன், மிக வசதியானவர் என்பது இவனுக்கு விளங்கிவிட்டது. உடனே இவன் மறுநாள் ஒரு அறிவித்தலை விடுக்கின்றான். என்னுடைய நிறுவனத்திலே பணியாற்றிய அனைவரும் உடனடியாக வரவும், நான் மீண்டும் என்னுடைய நிறுவனத்தை தொடங்கப் போகின்றேன். அங்கே பணியாற்றியவர்களில் பெரும்பாலானவர்கள் உடனே திரும்பி வருகிறார்கள். இவன் இந்த 101 கோடி ரூபாய்க்கு பெறுமதியான அந்த காசோலையை தன்னுடைய அலுமாரியிலே பத்திரமாக பூட்டி வைக்கின்றான். வைத்த பின்னர் இந்த நிறுவனத்தில் பணியாற்றுபவர்களிடம் சொல்கின்றான், எனக்கு 100 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் ஒரு பெரியவர் எனக்கு 101 கோடி ரூபாய் கடனாக தந்தார். நான் அந்த பணத்தில் கை வைக்க மாட்டேன். இந்த நிறுவனம் ஏன் நட்டப்பட்டது என்பதை நாங்கள் ஆராய்ந்து மீண்டும் எங்களுடைய செயற்பாட்டை தொடங்குவோம் என்று சொன்னதும் அவர்களும் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொள்கிறார்கள். இவர்கள் நீண்ட நேரம் ஆராய்ந்து பல ஆலோசனைகளை செய்து இந்த நிறுவனம் ஏன் நஷ்டத்தை நோக்கி சென்றது என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டு அன்று தொடக்கம் மிக கடுமையாக உழைக்க தொடங்குகிறார்கள். இவர் இந்த 101 கோடி ரூபாய் பெறுமதியான செக்கை மாற்றவே இல்லை, பணமாக மாற்றவே இல்லை. நிறுவனத்திலே கடுமையாக உழைக்க தொடங்குகிறார்கள். இப்பொழுது மீண்டும் நிறுவனம் லாபத்தை நோக்கி செல்ல தொடங்குகின்றது, லாபம் பெற தொடங்குகின்றது. இவனிடம் இருக்கின்ற வங்கியிலே இருக்கின்ற சேமிப்பு அதிகரிக்க தொடங்குகின்றது. அந்த பெரியவர் குறிப்பிட்ட ஒரு வருடம் இப்பொழுது வந்துவிட்டது. உடனே இந்த மனிதன் ஒரு 101 கோடி ரூபாய் பெறுமதியான அந்த செக்கை எடுத்து மிக பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டு அந்த பெரியவருக்கு கொடுப்பதற்காக பெறுமதியான பரிசு பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அந்த குறிப்பிட்ட அந்த பூங்காவுக்கு செல்கிறார். அந்த பூங்காவுக்கு சென்று காத்து கொண்டிருக்கின்றார்.
நீண்ட நேரமாக அந்த பெரியவர் வரவே இல்லை. அந்த நேரத்தில் ஒரு வயதான பெண்மணி அந்த இடத்தை நோக்கி தட்டு தடுமாறி வந்து கொண்டிருந்தார். வந்து கொண்டிருந்ததும் இவரை பார்த்ததும் நேராக வந்து, எதற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னதும், இல்லை, ஒரு பெரியவர் எனக்கு ஒரு காசோலையை தந்தார் ஒரு வருடங்களுக்கு முன்பாக, நான் அதை திருப்பி கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொன்னதும் இந்த பெண்மணி ஒரு புன்புருவல் கூறினார். அவர் என்னுடைய கணவன் தான். ஒவ்வொரு நாளும் வருடத்தின் ஒவ்வொரு திகதியை போட்டும் அவர் யாரோ ஒருவருக்கு ஒரு காசோலையை கொடுத்து விடுவார். ஒரு வருடத்தின் பின்னர் வந்து என்னை இங்கே சந்தியுங்கள் என்று. நான் அதன் பின்னர் அவர் அந்த இடத்துக்கு வர மாட்டார். நான் ஒவ்வொரு நாளும் இந்த இடத்துக்கு வந்து யாரோ ஒருவரை சந்திக்க வேண்டி இருக்கிறது. நேற்றும் ஒருவரை நான் சந்தித்தேன், நேற்று முன்தினமும் ஒருவரை சந்தித்தேன், நாளையும் இன்னொருவரை சந்திக்க வேண்டியிருக்கும். என்னுடைய கணவன் மனநிலை சரியில்லாதவர், மிகப்பெரிய பதவியிலே மிக பணக்காரனாக இருந்தவர். ஆனால் இப்பொழுது மனநிலை சரியில்லை. இந்த பூங்காவிலே இந்த இடத்திலே யாரையாவது கண்டால் உடனே ஒரு காசோலையை எழுதி கொடுத்து விடுகின்றார். அவர் உங்களுக்கு தந்த சிரமத்துக்கு மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த பெண்மணி அந்த இடத்தை விட்டு சென்ற பொழுது இந்த முதலாளி, இந்த நிறுவனத்தின் உரிமையாளருக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை விளங்கியது. அந்த பெரியவர் மனநோயாளியா இல்லையா என்பது வேறு விடயம். அந்த 101 கோடி ரூபாய் பெறுமதியான காசோலை தன்னுடைய கைக்கு கிடைத்ததும் அந்த நம்பிக்கை தன்னை மீண்டும் உழைக்க வைத்திருக்கின்றது. நஷ்டத்துக்கு சென்ற தன்னுடைய நிறுவனத்தை மீண்டும் வெற்றி பாதைக்கு இட்டு செல்ல முடிந்திருக்கின்றது. எனவே பணத்தை விட நம்பிக்கை தான் ஒரு வெற்றியை தருகின்ற விடயம் என்பதை அந்த முதலாளி புரிந்து கொண்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து செல்கின்றார். நேயர்களே, அவர் மாத்திரமல்ல, நானும் கூட இந்த கதையினூடாக முதலீட்டிலும் பார்க்க நம்பிக்கை தான் எப்பொழுதும் எங்களுக்கு வெற்றியை தரும் என்கின்ற விடயத்தை புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.